சார்ஸ் கலாச்சார நிலையத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மத்திய கலாச்சார நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்ட சார்க் திரைப்பட தினம் 2024ஆம் ஆண்டு நிகழ்வின் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles அவர்கள் கலந்து சிறப்பித்தார். வடக்கு மாகாண பிரதம செயலாளர், இந்திய துணை தூதரக அதிகாரிகள், இலங்கைக்கான நேபாள நாட்டு உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அதிகாரிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் நாட்டை முன்னேற்றும் தனது உண்மையான பொருளாதார கொள்கையை நாட்டிற்கு முன்வைக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். திருடர்களை பிடிப்போம் போன்ற பழைய அரசியல் கோஷங்கள் என்று நாட்டிற்கு செல்லுபடியாகாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் தமது எதிர்காலத்தை கோஷமிடும் தலைவர்களிடம் ஒப்படைக்க கூடாது என வலியுறுத்திய ஜனாதிபதி புத்தர் கூறியது போன்று தமது எதிர்காலத்தை பாதிக்கும் விடயங்கள் குறித்து தர்க்க ரீதியான நோக்கம் புத்திசாலித்தனமான ஆராய்ந்து செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். தொழிலாளர்களின் உழைப்பிற்கு ஏற்ற சம்பளத்தை அதிகரித்து தொழில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதற்கு தேவையான வேலை திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது என சர்வஜன ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்திருந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் நேற்று ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சி கேட்பார் கூட்டத்தில் இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்ற உண்மையை கண்டறியும் நோக்கில் தொடர்ச்சியாக போராடி வரும் உறவினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக பல்வேறு வழிமுறைகள், ஒடுக்குமுறைகள் பிரயோகிக்கப்படுவது குறித்து தாம் கரிசனையை வெளிப்படுத்தியிருந்த போதிலும் அவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஐநா நடவடிக்கை குழு விசனம் வெளியிட்டுள்ளது. சிறுவர் உரிமைகளை பாதுகாக்க கோரி விழிப்புணர்வு நடைபணியானது ஒட்டி சுட்டான் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக புதன்கிழமை மாலை 3:30 மணியளவில் ஆரம்பமாகி நடைபெற்றிருந்தது. சிறுவர் பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு நாம் சிறுவர் எம்மை காப்பீர் என்று தொனி பொருளிலான விழிப்புணர்வு பேரணியினை ஒட்டி சுட்டான் பிரதேச செயலக சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் மா வினோத் ஆரம்பித்து வைத்திருந்தார். ஒட்டி சுட்டான் பிரதேச செயலகத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பேரணியானது நடைபவனியாக சென்று ஒட்டி சுட்டான் பிரதேச சிறுவர் பூங்காவில் நிறைவு பெற்றிருந்தது. ஜெப ஆலய மிஷன் திருச்சபையின் கீழ் இயங்கும் பெத்தேல் சிறுவர் அபிவிருத்தி நிலையத்தின் ஏற்பாட்டில் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றிருந்தது.
பொருளாதார சவாலுக்காக முகம் கொடுத்து மக்களுக்கு உணவு, மருந்து, எரிபொருள் மற்றும் ஏனைய தேவைகளை வழங்கும் பொறுப்பை நிறைவேற்றியமைக்காக இன்று பெரும்பான்மையான மக்களின் கௌரவம் தனக்கு கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த கௌரவங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்த ஜனாதிபதி, மக்கள் துன்பப்படும் போது தன்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது என்று மக்களுக்காக நாட்டை கட்டி எழுப்பும் சவாலை எதிர்கொண்டதாகவும் தெரிவித்தார். யாழிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி புறப்பட்ட அரசு பேருந்து புதன்கிழமை பிற்பகல் வேளையில் வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் தரித்து நின்ற வேளையில் குறித்த பேருந்தின் நடத்துனர் மீது வவுனியா கொழும்பு பயணிக்கும் தனியார் பேருந்தின் சாரதி ஒருவர் தாக்குதலை மேற்கொண்டதில் அரசு பேருந்தின் நடத்துனர் காயமடைந்த நிலையில் வவுனியா பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். காணாமல் போன பெண் ஒருவரை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளார். ரத்னபுரி எத் ஓயா பிரதேசத்தைச் சேர்ந்த 41 வயதுடைய பெண் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். காணாமல் போன பெண்ணின் மகளால் ரத்னபுரி போலீஸ் நிலையத்தில் வழங்கப்பட்டுள்ள முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சுகாதார கொள்கைகளுக்கான நிலையம் தொடர்ந்து மேற்கொண்டு வரும் கருத்து கணிப்பீட்டின் இறுதி அறிக்கையின் பிரகாரம் ரணில் விக்ரமசிங்கவே முன்னிலையில் இருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவிற்கான ஆதரவு மிக விரைவில் அதிகரித்து வருகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். 51,60,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று புதன்கிழமை அதிகாலை 5:25 மணியளவில் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர் விமான நிலையத்தில் அனைத்து சோதனைகளையும் முடித்துவிட்டு கிரீன் சேனல் ஊடாக விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்ற போது விமான நிலைய அதிகாரிகளால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். கொள்கை ரீதியான அரசியலை கொண்ட ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். கேகாலையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்ற தீர்மானம் முறையாக மேற்கொள்ளப்படாத பின்னணியில் சகல ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் மீண்டும் நன்கு ஆராய்ந்து யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து எதிர்வரும் 14ஆம் தேதி அல்லது 15ஆம் தேதிகளில் தமிழரசு கட்சி அறிக்கை ஒன்றை வெளியிடும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலிய படை காசாவில் 341வது நாளாக நேற்று தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தியதோடு ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் நடத்திய சுற்றி வளைப்பு மற்றும் தாக்குதல்களில் மேலும் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். கம்போடியாவிற்கு எதிரான ஆசிய கிண்ண தகுதிக்கான கால்பந்து போட்டியின் இரண்டாவது சுற்றில் இலங்கை அணி பெனால்டி ஷூட் அவுட் முறையில் வரலாற்று வெற்றி பெற்றது. இலங்கையில் நடந்த முதல் சுற்று போட்டி கோலின்றி சமநிலையில் முடிவடைந்த நிலையில் இரண்டாவது சுற்று நேற்று முன்தினம் கம்போடியாவில் இடம்பெற்றுள்ளது. தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை 21,000 ரூபாவாக மாற்றும் சட்டமூலத்தில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கையொப்பமிட்டுள்ளார். இதன் பிரகாரம் தொழிலாளர்களின் எதிர்கால வைப்பு நிதி, ஊழியர் நம்பிக்கை நிதி மற்றும் பணிக்கொடைக்கான கொடுப்பனவுகளை வைப்பிலிடும் போது இது குறைந்தபட்ச ஊதியமாக கருதப்பட வேண்டும் என்று தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு ஊடக அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்துள்ளது. சர்ச்சைக்குரிய தரமற்ற மருந்து தடுப்பூசி கொள்வனவு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மாளிகாகந்த நீதிமன்றத்தினால் அவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தாம் சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் கொள்வனவு செய்யப்பட்ட தரமற்ற மருந்து தொடர்பான வழக்கில் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட கெஹலிய ரம்புக்வெல 7 மாதங்களுக்கும் அதிகமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்விடயம் தொடர்பில் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல மீது கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்பட்ட போதிலும் அது பாராளுமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டது. ஆயினும் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் அவர் குறித்த அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டு சுற்றாடல் அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் கைதானதை தொடர்ந்து சுற்றாடல் அமைச்சு பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய அணித்தலைவர் ரோஹித் சர்மா செப்டம்பர் 2021ஆம் ஆண்டிற்கு பின்னர் முதல் முறையாக ஆடவர் டெஸ்ட் துடுப்பாட்ட தரவரிசையில் முதல் 5 இடங்களுக்கு முன்னேறியுள்ளார். சர்வதேச கிரிக்கெட் பேரவை செப்டம்பர் 11 அன்று புதுப்பித்துள்ள பட்டியலில் ரோஹித் சர்மா முன்னேற்றம் கண்டுள்ளார். இலங்கையில் அமையவுள்ள புதிய அரசாங்கம் மனித உரிமைகளை மேம்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கும் என பிரித்தானியா நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. எனினும் இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவடைந்து 15 ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் யுத்த கால மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பு கூறல் எதுவும் இல்லை என ஜெனீவாவில் உள்ள பிரித்தானிய தூதரகம் கூறியுள்ளது. இந்த வேளையில் இலங்கையில் காணாமல் போன ஆயிரக்கணக்கான மக்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பது தெரியவில்லை. இது அவர்களின் குடும்பங்களுக்கு தொடர்ந்து வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் ஆதரவை கொண்ட ஒரு விரிவான நிலைமாறுகால நீதி செயல்முறை முன்னெடுப்பதை விட மிகவும் அழுத்தமானது என்று தூதரகம் குறிப்பிட்டுள்ளது.
10 மில்லியனுக்கும் அதிகமான உத்தியோகபூர்வ தேர்தல் வாக்காளர் அட்டைகளை தபால் திணைக்களம் விநியோகித்துள்ளது. இதன்படி மீதமுள்ள வாக்காளர் அட்டைகள் அடுத்த சில நாட்களில் விநியோகிக்கப்படும் என பிரதி தபால் மா அதிபர் ரஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை விநியோகித்ததை எதிர்வரும் 14ஆம் தேதிக்குள் பூர்த்தி செய்ய தபால் திணைக்களம் எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குறித்த தொகுதிக்குள் வாக்காளர் அட்டைகள் கிடைக்கவில்லை என்றால் தேசிய அடையாள அட்டையுடன் சம்பந்தப்பட்ட தபால் நிலையத்திற்கு சென்று அடையாளத்தை சரிபார்த்து அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். தேர்தல் நாள் வரை வாக்காளர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் வாடகை குடியிருப்பாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 2 ஆண்டு கால பகுதியில் மட்டும் வாடகை தொகைகள் 22 வீதத்தினால் அதிகரித்துள்ளதாக rentals.ca என்ற வீட்டு மனை தொடர்பான இணையதளம் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த கால பகுதியில் 2 தடவைகள் வாடகை தொகை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவை மாகாண வாடகை அதிகரிப்பு வழிகாட்டல்களை விடவும் அதிக தொகையில் உயர்த்தப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3 அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் வாடகை தொகை $1472 காணப்படுகின்றது. பிரபல ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க மற்றும் ரக்கர் வீரர் வசீம் தாஜிஸ்தீன் ஆகியோர் அரசியல் காரணங்களுக்காக படுகொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் தலைவர் ரவி செனவிரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவாக குருநாகலில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தீவு தேசம் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையை இலங்கை அரசாங்கம் முற்றிலும் நிராகரித்துள்ளது. ஜெனீவாவில் ஆரம்பமாகியுள்ள மனித உரிமைகள் பேரவையின் 57வது அமர்வில் கலந்து கொண்ட இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி ஹிமாலி அருணதிலக இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மனித உரிமைகள் தொடர்பான ஆணையாளர் அலுவலகத்தின் 51 கீழ் 1 தீர்மானத்தை இலங்கை கடுமையாக நிராகரிப்பதாக ஹிமாலி அருணதிலக இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானம் இலங்கையின் அங்கீகாரம் இன்றி பிளவுபட்ட வாக்குகளூடாக நிறைவேற்றப்பட்ட ஒன்றென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தனது பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளது. அத்துடன் ஐநா மனித உரிமைகள் தொடர்பான உலகளாவிய பிரகடனம் மற்றும் அது தொடர்பான உடன்படிக்கைகளுடன் ஈடுபடுவதற்கான தனது நீண்டகால உறுதிப்பாட்டை இலங்கை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது.